Good morning guys. So morning 6 ஓ கிளாக்கே ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஒரு லாங் வீக்கெண்ட் ட்ரிப்பை வந்து என்ஜாய் பண்ண தான் போயிட்டுருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆல்கன்குயின்க்கு. ஸோ போகிற வழியில் அந்த ரோட் சைட் சீனரிஸ் அண்ட் ட்ரிப்போட டீட்டெயில்ஸ் பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஸோ ஃபால் கலர்ஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நானும் ஒய்ஃபும் டிசைட் பண்ண பிளேஸ் தான் ஆல்கன்குயின். அது மட்டும் இல்லாமல் வந்து முஸ்கோக்கா, அப்புறம் ஹன்ஸ்வில், இதெல்லாம் வந்து லைக் ரோட் அந்த ட்ராவலே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஃபால் கலர்ஸ் லைக் அந்த ஆரஞ்சிஷ் எல்லோ அது வந்து சூப்பராக இருக்கும் அந்த கலர்ஸ் எல்லாம் பார்க்கவே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆல்கன்குயின் வெஸ்ட்கேட் பார்க் வந்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் ஃபர்ஸ்ட், நீங்கள் வந்தோடனே வந்து ஒரு பார்க்கிங் லாட் இருக்குது. ஸோ உங்கள் காரை வந்து பார்க் பண்ணிட்டு இன்ஃபர்மேஷன் டெஸ்க் இருக்குது நம்மளுக்கு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் டெஸ்கில் we have a map. So what they suggest, since நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து வர்றதுனால வந்து what they suggest is like go for Algonquin visitor centre. அங்கே போயிட்டு பார்க் பண்ணிவிட்டு ஸோ அங்கேருந்து நம்ம ஏதாவது ஒரு ட்ரையலை சூஸ் பண்ணலாம். We book Highway 60 pass. So அதனால வந்து அதுக்கு வந்து ஒரு ரெண்டு இடம் வந்து ரெஸ்ட்ரிக்டட், பூத்ஸ் ராக்கும் அதுக்கப்புறம் ஹார்ட்வுட் லுக் அவுட்டும் சொல்லிட்டு. ஸோ இந்த ரெண்டும் வந்து அந்த இதில் போக முடியாது. ஸோ மீதி இருக்கிற ட்ரையல் பார்த்தெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் நடக்க முடியுதுன்னு பார்ப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுலேயே வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. You can see 1.5 hours, அதுக்கப்புறம் ரேட்டிங்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஸோ என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து இந்த இதிலே கொடுக்குறாங்க. So we'll heading to visitor centre. Beautiful sceneries, ஆக்சுவலாக பயங்கரமாக இருக்கு. டிரைவே வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ யா, இங்கே வந்து ஃபோர்க், அது என்ன அப்படி ஏதோ சொன்னாங்களே பேர், யா ஃபோர்க் லேக், அதுதான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
சாரி, ஃபோர்ட் லைக்கா? ஓகே.
ஒரு பேகு ஆல்வேஸ் பாய்ஸ் தானே, பேக்கை தூக்கிட்டு வரணும்.
<laughs>
Welcome to a typical Algonquin Park hardwood forest in the month of June. Well adapted to growing on the soils left by the glacier in the park's western uplands.
ரியலா இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
ஸோ இது அந்த காலத்தோட ட்ரெயினில் போகிற சேர், லக்கேஜஸ்ஸு அதெல்லாமே.
ட்ரெயின். ஓ, டிக்கெட். ஓகே. இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணணும் பவுல்ஸா?
ஆமாம், இங்கே பாரு, டவர் மேன் மேலே உட்காந்துட்டு இருப்பாரு. இந்த ஹைட்ல, ரொம்ப ஹைட்ல உட்காந்து இந்த இது ஃபுல்லாக பார்ப்பாரு இவர் தான்.
ஓகே.
ஸோ இதுதான் எக்ஸாம்பிள். இதுல ஹைட்ல மேலே உட்காந்துருப்பாரு இவர். இதோட மாடல் இதுதான்.
ம் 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 புரியுது.
சரியா? ஸோ மேலேருந்து இவர் வந்து இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுவார்.
வந்து ஃபோர்க் லேக்குக்கு வந்திருக்கோம். இந்த ட்ரையல் தான் இப்போ சூஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ யா, ஃபோர்க் லேக் வந்திருக்கோம். இன்னும் ட்ரையல் ஸ்டார்ட்டே பண்ணல, அதுக்குள்ள ஒருத்தவங்களுக்கு பயங்கரமா பசி எடுத்துருச்சு.
பாப்கார்ன்
ஒரு லைட்டாக ஒரு ஹப் இல்லை, அதுக்கே இவ்வளோ வாய் பேசக்கூடாது, ஏற முடியல.
ஏறுறதே நீ கீழே காமி, எவ்வளோ ஒரு மேடா இருக்கு தெரியுதா?
ஸோ இந்த ஒரு மேடு தான், ஒரு சின்ன மேடு.
சின்ன மேடெல்லாம் இல்ல. ஓகே.
ஸோ எனக்கு தெரியும் உங்களுக்கு. ஸோ எங்களுக்கு பின்னாடி இருக்க அந்த வியூ, அந்த கலர் சேஞ்ச் ஆகுது, இதுதான் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு சீனரியை வந்து பார்க்க தான் வந்து லைக் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். ஒரே ஒரு சின்ன ஒரு இறக்கம்,
இல்ல இல்ல, ஐயோ இது என்ன காமிங்க அப்படி அங்க பின்னாடி காமி.
அந்த இறக்கத்துக்கு சூ கலந்துருச்சு.
இல்ல, இந்த ட்ரையல் பயங்கர டிஃபிகல்ட்டா இருக்குங்க. அது எப்படி இருக்கு பாருங்க, எப்படி நடந்து வராங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஸோ யா, ஒரு மாதிரி ரொம்ப இறக்கமா போகுது.
லைக்
இப்போ அடுத்த இறக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா
ஏதோ மேடு மாதிரி இருக்கு, வாத்து மாதிரி நடக்கிற மாதிரி இருக்கு. பயங்கர
ரொம்ப அப்படியே ஸ்டீப்பாக இருக்கு, ஒரு மாதிரி கிரிப்பே இல்லாத மாதிரி இருக்கு.
உளுந்தோம்னா சல்லி சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடும். கரெக்டா இருக்கு இந்த வாக்கு. அப்பா
ஸோ மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே பொறுமையாக நடந்து போய்கிட்டு இருக்கோம் எல்லாரும்.
அப்படி இல்லை, வாத்து மாதிரி நடக்கும்.
ஏன்னா அப்படியே இறங்க முடியுது. Because எங்கள் ஸ்டோன்ஸ் வந்து ஒரு மாதிரி இருக்கு, கிரிப்பாக இருக்கு, ஆனால் இல்லை, அந்த மாதிரி தான் இருக்கு. <laughs> ஆக்சுவலாக ஒரு மாதிரி அங்கங்கே ஸ்டோன் லைக் நார்மலாக இருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ட்ராக் இந்த மாதிரி தான் இருக்கு.
அந்த அந்த வழியை காமிங்க.
ஸோ இதில் வந்து கால் வச்சா வழுக்கும், ஆனால் இல்லை, அந்த மாதிரி தான் பார்த்து தான் வைக்கணும். நம்மளால இது ரொம்ப கேர்ஃபுல்லாக இறங்கணும். ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கு. அங்கே பாருங்க, ஒரு அக்கா எப்படி தவுந்துக்கிட்டு இருக்காங்கன்ட்டு போக முடியாம. ஒன்ஸ் ரீச் ஆனதுக்கப்புறம் ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருக்கு, எக்ஸலண்ட்டாக இருக்கு. எக்ஸலண்ட்டான வியூ, அப்படியே செமையாக இருக்கு. ஒரு பெரிய இது மாதிரி உச்சுக்கு நடுவில்
பிரிட்ஜ், உடன் பிரிட்ஜ்.
ஒரு பிரிட்ஜ். இது எவ்வளோ தூரம் அபி? செமையா இருக்கு பாரு இதெல்லாம்.
கூட்டிட்டு வந்துட்டு இருக்காப்ல. பயங்கர அட்வென்ச்சர் ட்ரிப்பாவே தான் இருக்கு. ரொம்ப பார்த்து தான் கால் வைக்கணும். ஏன்னா இங்க இப்பதான் மழை பெஞ்சிருக்கு. பிளேஸ் எல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்கு.
என்னம்மா எப்படி இருக்கு?
ஐயோ, கால் குடையுதுப்பா சாமி.
ஒன்றுமே ஏறல இன்னும். ஸோ ட்ரையல் அடுத்தபடியே பார்த்தோன்னா ஒரு பெரிய ஆல்மோஸ்ட் ஸ்டெப்ஸ் இருக்கு. Let's see. என்ன அபிமா, என்ன ஓகேவா?
ஓகே.
ஒரு பியூட்டிஃபுல்லான வியூ. ட்ரையல் நடந்தால் நடக்க முடிஞ்சவங்க மட்டும் நடங்க. சின்ன ட்ரையலாக இருந்தாலும் லைக் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது.
நம்ம போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ளூ டாட்ஸு இல்லைனா வந்து ஒரு ப்ளூ கலரில் வந்து கயிறு மாதிரி கட்டியிருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம நடக்கணும்.
யா மக்களே, கடைசியாக வெற்றிகரமாக ஆரம்பித்த இடத்துக்கே கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கோம். அதாவது இது ஃபோக்லேண்ட் அப்படின்றது எப்படி இருக்குன்னா ஒரு ரவுண்ட் மாதிரி, நம்ம ஏறது ஒரு இடத்துலையும் இறங்குற இடத்துலையும், but at last end point வந்து சேம் தான். பட் ஆனால் it's like a round, பெருசாக ஒரு ரவுண்ட் மாதிரி வந்து சூப்பராக இருக்குது. பட்டு நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துச்சு இதில். Not easy, like எல்லாருக்குமே ஒரு பிகினர்ஸ்க்கானாவே அது ரொம்ப கஷ்டம். அதனால் யூஸ்வலாக ஒன்று சொல்லுவாங்கல்ல, மென்டல் ஹெல்த் ரொம்ப இதாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு ரிலாக்ஸ் பண்ண வெளியே வந்தால் இப்போ ஃபிசிக்கல் ஹெல்த் அதை விட மோசமாக இருக்குது, அது இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆகுது. அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு.
ஸோ வெற்றிகரமாக ஒன்று முடிச்சிட்டோம். மொத்தம் 17 ட்ரையல் இருக்குன்னு சொன்னாங்க. ஒன்றுக்கே இங்கே முடிஞ்சிருச்சு. எனக்கு தெரிஞ்சது ஆல்மோஸ்ட் லைக் 2.4 kilometres 3 kilometres இருக்கும் இந்த ட்ரையல். ஸோ இதுக்கே வந்து இவ்வளோ
ஆனா 3 கிலோமீட்டர்ன்றது ரொம்ப டஃப்பாக இருக்கு இங்கே. ஏன்னா நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கு.
லைக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இல்லை, பிளைனாக இல்லை. மற்றவங்களுக்கு <laughs> எப்படின்னு தெரியல. இது வரைக்கும் அபிநயம் மேக்ஸிமம் நடந்தது ஒரு 3 கிலோமீட்டர் தான். அதுவும் பிளைன்ஸில் ரோட்டில் சும்மா வந்து நடந்து வாக்கிங்னு சொல்லி ஒன்று போகலாம், அது பண்ணியிருக்காங்க. அது கூட ஃப்ரீக்வெண்ட்டாலாம் கிடையாது, எப்பயாவது அவங்களுக்கு தோணுச்சுன்னா. பட்டு ஸோ அவங்களே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. அபி, எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் எப்படி சொல்ல, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பிளைனான பிளேஸ்ல தெரியல, ஆனால் இப்படி மேடு பள்ளமா இருக்கிறப்ப வந்துட்டு அது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது ஏறுறது. ஸோ அபிக்கு ஈஸியாக இருந்துச்சு, அவர் நிறைய போகிறதுனால. பட் ஆனால் எனக்கு பயங்கர difficult.
But <laughs> செமையாக இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸ்.
But it's a good experience, நல்லா இருந்துச்சு.
அந்த ட்ரையல் நல்லா இருக்குது. ஃபோர் இதை விட ஆக்சுவலாக என்ன இவங்க லோக்கல் சஜஸ்ட் பண்ணால் லுக் அவுட் ட்ரையல்னு ஒன்று இருக்குது. அதுதான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஏன்னா ரொம்ப பிஸியாக இருக்கும் அப்படின்னா. ஸோ நெக்ஸ்ட் நம்ம அங்கே போகலாம். Stay tune.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
ஸோ இதுதான் நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு இறங்கிட்டு இருந்த இடம். திருப்பி இங்கே கூட்டு வந்து விட்டுருச்சு. நம்ம இங்கேருந்து அப்படியே மேலே போகணும். இங்கே பார்த்தா எனக்கு தெரியும். ஸோ ஃபைனலி ஒரு எண்ட் செஷன் வந்து ஜஸ்ட்டு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இவ்வளோதான். இதை மட்டும் முடிச்சா ட்ரையல் கார்டு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரேக்காக வந்தாங்க. ஸோ யா, இந்த மாதிரி ட்ரையல் வந்து எல்லாருமே வரணும் ஆக்சுவலாக. ஏன் அப்படின்னா வந்து ஒரு லைக் நேச்சர் கூட நான் ஒரு உள்ளே போயிட்டு அதை போய் ரசிக்கிறதுக்கு எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எல்லாருக்குமே வந்து இதான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அபியோட செகண்ட் ட்ரையல் இது. ஃபஸ்ட்டு வந்து டோபர் மில்ல ஒரு சின்னதாக ஒரு 700 மீட்டர்ஸோ 800 மீட்டர்ஸோ வாக் பண்ணோம். இப்போ வந்து அதை விட கொஞ்சம் 3 கிலோமீட்டர்ஸ் எடுத்தோடனே கொஞ்சம் அதிகமாக மாட்ரேட்டுக்கு போயிட்டோம் அப்படியே. ஸோ ஏன் அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பட் என்ன அவங்களுக்குன்னா அவங்க வந்து நேச்சரை வந்து உட்காந்த இடத்துல ரசிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. பட் நான் கொஞ்சம் அட்வான்ஸ் போகணும்னு நினைப்பேன். ஸோ யா, ரூம் எல்லாம் செக்இன் பண்ணிட்டு ஒரு லைக் 2 hours கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு now we are just going to Muskoka downtown. அங்கே அப்படியே போயிட்டு சும்மா நைட் லைஃப் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு போகிறோம். இன் டவுன் டவுன் என்னடா 8 மணிக்கு ஆளை காணோம்.
என்ன இவ்வளோ கடையக்கடை க்ளோஸ் ஆயிட்டு?
ஏன் ஆல்மோஸ்ட் எல்லா கடையும் க்ளோஸ்டு 8 o'clock.
Toronto down டவுனே இவ்வளோ நேரம்.
அது கூட நம்ம எப்பயுமே கம்பேர் பண்ணவே முடியாது யார் எதையுமே. ஸோ அது வந்து விடிய விடிய அப்படியே தான் இருக்கும், என்கேஜிங்காக தான் இருக்கும்.
ஆமாம், ஆக்சுவலாக நான் அதை யோசிச்சுட்டு தான் இங்கே வந்தோம்.
இங்கெல்லாம் அப்படி இருக்காது, அதெல்லாம் அப்படிலாம் இருக்கவே இருக்காது. நான் தான் சொன்னேன்ல, லைக் ரொம்ப சைலண்ட்டாக தான் இருக்கும், ஆளே இருக்காது, ஆள் நடமாட்டமே இருக்காது.
ஓகே, ஏதோ ரெஸ்டாரண்ட் மட்டும் ஓப்பனில் இருக்கா, லைக் அந்த தான் இருக்கு.
எஸ், இங்கே பார்க் பண்ணிட்டு வாக் பண்ணலாமா?
பெருசாக ஒன்றுமே இல்லை. வாக் பண்ணலாம் இங்கே.
ஸோ நம்ம அப்படியே வந்து ஒரு மெக்சிகன் கிரில்ல போயிட்டு 3 டேக்கோஸ் சாப்பிட்டுட்டு ஜஸ்ட் லைட் ஸ்நாக் தான். அதுக்கப்புறம் கவர்த்தால போயிட்டு ஒரு ஐஸ்கிரீம் குளிக்கலாம், சாரி 2 scoop of ice cream small cups சாப்பிட்டுட்டு இப்போ டுவர்ட்ஸ் ரூமுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ நாளைக்கு தான் திருப்பி அகைன் நம்ம ஜேர்னி, அட்வென்ச்சரஸ் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகும்.